அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி அப்படிங்கிற கிரகம் எப்பொழுதுமே வலுவாக இருக்க வேண்டும். வலுனா அந்த லக்னாதிபதி நீசமாகக்கூடாது, அஸ்தங்கமாகக்கூடாது, திதி சூன்யத்தில் இருக்கக்கூடாது, பாதகத்தில் போகக்கூடாது, ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது, பாவக்கிரக சேர்க்கை பெறக்கூடாது. அப்போ லக்னாதிபதி பலம் பெறங்கிற அமைப்புங்கிறது நீசம், அஸ்தங்கம், வக்ரம், திதிசூன்யம், பாதகம், ஆறு எட்டு பன்னெண்டில் மறைகிறது, ஜீரோ டிகிரியில் இருக்கிறது. இந்த அமைப்பெல்லாம் வந்து லக்னாதிபதி லக்ன இந்த அமை அமைப்பில் இருந்தால் லக்னாதிபதி பாதிக்கப்பட்டிருக்காருன்னு அர்த்தம். அப்போ ஒரு ஜாதகத்தில் அடிப்படையில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், லக்னாதிபதின்ற கிரகம் எப்பொழுதுமே பாதிக்கப்படாமல் இருக்கணும். அப்படி பாதிக்கப்படாமல் இருக்கக்கூடிய லக்னாதிபதி தான் ஒரு ஜாதகத்துக்கு வலுவை கொடுப்பார். ஏன் லக்னாதிபதிக்கு இவ்வளோ வெயிட்டேஜ் கொடுக்குறோம் அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்துக்குமே லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருந்தால் தான் அந்த விஷயத்தை அனுபவிக்க முடியும். இப்போ ஒரு மனிதனுக்கு காசு பணம் நிறையா இருக்குது, ஆனால் லக்னாதிபதி நீசங்கும் பொழுது அந்த காசு பணத்துக்கு உண்டான கிடைக்கக்கூடிய சுக இன்பங்களை ஜாதகரால் அனுபவிக்க முடியாது. காரணம் என்னன்னா லக்னாதிபதி நீசம். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் எந்த சூழலிலுமே லக்னாதிபதிங்கிற ஒருவர் பாதிப்பு அடையாமல் இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் ஜெயிச்சு விடலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். லக்னாதிபதி மட்டும் நல்லா இருக்கார், மற்ற பாவங்கள் சரியில்லை, மற்ற கிரகங்கள் சரியில்லை அப்படின்னா தசாபுத்தி சரியில்லாமல் இருந்தால் கூட ஜாதகரால் துணிச்சலோடு ஜெயிச்சு வர்றதுக்கு கெப்பாசிட்டி அவர்கிட்ட இருக்குது. காரணம் என்ன? லக்னாதிபதிங்கிற ஒரு கிரகம் வலுவாக இருப்பது தான். அதனால நம்ம திரும்ப திரும்ப லக்னாதிபதியை பற்றியே பேசுறதுக்கு காரணம்னா, ஒரு ஜாதகத்தில் அடிப்படையே லக்னாதிபதி தான். அந்த லக்னாதிபதி யார் கூட சேர்ந்திருக்காருங்கிறத பார்க்கணும். ஐந்தாம் அதிபதியோட சேர்ந்திருக்காரா, ஒன்பதாம் அதிபதியோட சேர்ந்திருக்காரா, இதெல்லாம் வந்து பூர்வ ஜென்ம பிணைப்பு. தர்ம திரிகோணத்தை சேர்ந்த ஒன்று ஐந்து ஒன்பது பாவங்களுடைய அதிபதிகள் ஒன்றுக்கொன்று பாதிக்கப்படாமல் இருந்தால் அது வந்து ஒரு மிகச்சிறந்த அமைப்பு. இது லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதியோட சேர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஜாதகருக்கு அந்தந்த தசாபதி காலகட்டத்தில் இடர்பாடுகள் வரத்தான் செய்யும். அதே சமயத்தில் லக்னாதிபதி எப்பொழுதுமே யோக கிரகத்தின் சாரத்தில் இருப்பது, அல்லது லக்னாதிபதியே யோகியாக வருவது, லக்னாதிபதியே கர்ணனாக வருவது, இதெல்லாம் சிறப்பான அமைப்புகள். அப்படி இருந்தால் அந்த ஜாதகம் மிக உயர்ந்த ஜாதகம் தான். இப்போ லக்னாதிபதி உயர்ந்த நிலையில் இருந்தாலுமே அவர் ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகளுடைய சாரம் வாங்கியிருந்தாலும் சரி, அவயோகியுடைய சாரம் வாங்கியிருந்தாலும் சரி, என்னதான் நன்மை நடந்தாலும் அதில் சில நெகட்டிவான விஷயங்களும் நடக்கும். அப்போ நோட் பண்ண வேண்டிய விஷயம், லக்னாதிபதியோட நிலைமை, லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவர், லக்னாதிபதிக்கு சாரம் கொடுத்தவர்கள், இவர்கள் எல்லாமே நன்னிலையில் இருந்தால், நல்ல அமைப்பு இருந்தால் அந்த ஜாதகம் வலுவான ஜாதகம் தான்.
லக்னாதிபதி நல்ல நிலைமையில் இருந்தாலும் அவரு ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதியோடவோ அவயோகியோடவோ சேராமல் இருப்பது இன்னும் அதீத பலத்தை ஜாதகருக்கு தரும். நாம இந்த பதிவுல பார்த்தது லக்னாதிபதியுடைய தன்மை தான். இது முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி நேயர்களை, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.